Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் பவர் ட்ராக். இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹெச்பி. இந்த வண்டியில் வந்து power steering with oil brake and double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து எவ்வளோ மணி நேரம் ஓடின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து ரிவர்ஸ் பிடிஓ அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து சேரோடாத வண்டி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது வண்டியில் என்னென்ன எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர், ஹூக் பெட் இதெல்லாம் ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. டயரில் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது. உங்கள் வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Malaiyur புதுக்கோட்டை அப்படின்றதுல வண்டி அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் இப்போ நேரில் போய் வண்டி ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறம் விலையை அனுசரித்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.